வணக்கம் தமிழர்களே, tamil universe இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். karthikraj அவர்கள் இப்போ ரொம்பவும் சூப்பராக பிஸியாக சீரியல் நடிச்சிட்டு இருக்காரு. ஆனால் சில ரசிகர்கள் எல்லாம் karthikraj அவர்கள் bigg boss போனால் எப்படி இருக்கும்னுலாம் கேட்டிருந்தாங்க. சமீபத்தில் ஒரு இன்டர்வியூவில் தான் karthikraj அவர்கள் bigg boss பற்றி பேசியிருந்தார். அது என்ன பேசியிருந்தாருன்னு இங்கே பார்க்கலாம். பிக் பாஸ்லாம் நீங்கள் பார்ப்பீங்களான்னு ஒரு தொகுப்பாளர் karthikraj அவர்கிட்ட கேட்டப்போ, bigg boss பற்றி எனக்கு எதுவுமே தெரியாதுங்க, நான் பார்த்ததே கிடையாது, அதனால் அதை பற்றி எனக்கு ஐடியாவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டாரு karthikraj அவர்கள். ஸோ bigg boss ஒரு எபிசோடு கூட karthikraj அவர்கள் பார்க்கல. ஸோ அவர் bigg boss போகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவுன்னு தான் நினைக்கிறேன். ரசிகர்கள் எல்லோருமே karthikraj அவர்கள் bigg boss போகலாமா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. அதுக்கான பதிவை தான் நான் இங்கே சொல்கிறேன். அவரே bigg boss நான் பார்த்ததில்லை, அதனால் எனக்கு அதை பற்றின ஐடியாவே இல்லைன்னு சொல்லியிருக்காரு. இதே போல் சமீபத்தில் பெஸ்ட் ஹீரோ விருதை karthikraj அவர்களும் பெஸ்ட் வில்லி விருதை கிருத்திகா அவங்களும் வாங்கியிருந்தாங்க. அவங்க கார்த்திக்ராஜோட எடுத்துக்கிட்ட புகைப்படத்தை ஷேர் பண்ணி, என்னோட கோஸ்டாரான ஹீரோவோட நான் இந்த புகைப்படத்தை எடுத்திருக்கேன், அவரோட சேர்ந்து விருது வாங்குறதும் எனக்கு ரொம்பவும் சந்தோஷமாக இருக்குதுன்னு சொல்லி ரொம்பவும் ஹாப்பி மூமெண்ட்டை கிருத்திகா அவங்க ஷேர் பண்ணியிருந்தாங்க. நீங்கள் சொல்லுங்கள், karthikraj அவர்கள் bigg boss போனால் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil universe சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.